தள்ளிக்க தள்ளிக்க கொண்டு வர போறாங்க.
இது என்னையா பெரிய இது மாதிரி ஈ, பத்தா வெடி.
ஓடியோ.
சாரா.
வளகு, வளகு, வளகு. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஏய், இருங்க சாரா.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்துருங்க.
இங்க கொடுங்க நானே. சியோ.
தாயே, ஈஸ்வரி.
நான் கவர் எங்கண்ணே? அந்த சாக்கு எங்க?
சாக்கெடுங்க.
சாக்கெடு சாக்கெடுயா.
தாயே ஈஸ்வரி.
சரி சரி சரி
இங்க பாருங்க சார், எப்படி இருக்குன்னு.
சரி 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 சரி. நல்ல வேளை அடிக்காம கூப்பிட்டீங்களே, அது வரையும் சந்தோஷம்.
அதான், அதான், அதான். போன தடவை ஒண்ணு வந்துச்சு குட்டி, அதையுமே அடிக்கல, போய் விட்டாச்சு அதை.
வேண்டாம், அது போய் செஞ்சு இது சும்மா ஓப்பன் பண்ணுங்க.
ஆமா, அதை போய்
எங்க ஊர்ல அடிச்சு கொண்டுருவாங்க
லைட்டா ஓபன் பண்ணுங்க. முறைக்காத, அங்க போ, போ, போ.
அவர் தான் மோகன் அண்ணே.
ப்ரோ. இந்தா அவர் பேண்ட் பாக்கெட் விடுங்க ப்ரோ.
ஏ ஏ ஏ ஏ
ஏண்ணே அவர் சாமி கும்பிட்டுருக்காரு. அண்ணே, அது ஆண் பாம்புண்ணே.
அதான் ஈஸ்வர் தான். என்ன பெல்ட் இல்லைன்னு சொன்ன, மாட்டிக்கோனே.
ஏய், ஏய், ஏய்.
டேய்
ஓடியா ஓடியா ஓடியா.
அஞ்சு ரூபா கொடு, அப்பதான் விடுவேன்.
அண்ணே டோக்கன் பண்ணே, உள்ள போய் வெளியே போய் டோக்கன் பண்ணே.
போங்கடா.
அஞ்சு ரூபா கொடு.
இப்போ இதில் வந்து ஒரு சாரப்பாம்பு இருக்குது. எங்கே பிடிச்சது அப்படின்னா நம்ம Madurai North R T O office பக்கத்தில் நேஷனல் இன்ஸ்டியூட் இருக்குது, அங்கே பிடிச்சோம். இப்போ நம்ம ஒரு வயக்காட்டு பகுதிக்கு வந்திருக்கோம். அழகான வயக்காட்டு பகுதி. அப்படியே காமிட அந்த பக்கத்து நல்ல காடு, இது வசிக்கிறதுக்கு அருமையான காடாக இருக்குது. இப்போ நம்ம அந்த பக்கத்து விட்டுடலாம். நான் விட்றேன் பாருங்கள். யாரும் ஓட வேண்டாம், ஓட வேண்டாம். வந்தால் கூட காலுக்குள்ள சும்மா போயிடும், ஒன்றும் செய்யாது. சரியா? ம் நல்லா பாம்பு இருந்தா
எதுக்கு வந்துடாங்க.
நான் பார்க்கவே இல்ல.
மாடி.
போயிடுச்சு போயிடுச்சு, பார்த்துட்டு ஒண்ணுதான் இருக்கு.
ஓ பர்ஃபெக்ட்.
பயிற்சி வாழ்க்கை.